சரியா ரெண்டாயிரத்து ஐந்துல இந்த பிளைட் லேண்ட் வரதுக்கு முன்னாடி திடீர்னு அந்த பிளைட்டோட முன்பக்க சக்கரம் வேற பக்கம் திரும்பிடுச்சு. பைலட் இந்த விஷயத்தை கண்ட்ரோல் ரூமுக்கு சொல்லவும் பேரும் கதி கலங்கி போயிட்டாங்க. காரணம், இந்த மாதிரி சக்கரம் திரும்பிக்கும் போது லேண்ட் பண்ணா தொண்ணூற்று ஒன்பது சதவீதம் டயர் உடைஞ்சு போய் பிளேன் கிராஷ் ஆயிடும். அப்ப கடைசியில என்ன நடந்திருக்கும் நினைக்கிறீங்க? இந்த மாதிரி நேரத்துல கண்டிப்பா எல்லா பைலட்டும் பதட்டம் அடைந்து விடுவார்கள். ஆனா இங்க ஜெட் ப்ளூ ஃபிளைட்டை இயக்கின ஸ்காட் புர்க் என்ற பைலட் என்ன பண்ணார் தெரியுமா? ரெண்டு மணி நேரம் ஏர்போர்ட்டை சுத்தி பறந்து மொத்த எரிபொருளையும் ஆக்கி கடைசியில கீழே ரன்வை நோக்கி பிளைட் திரையரங்கிறதுக்காக வரவும் உள்ள இருக்கிற நூறு நாற்பது பயணிகளுக்கும் என்ன நடக்கப் போகிறது என்று இந்த மொத்த உலகம் டிவியில் பார்த்துட்டே இருக்கும்போது இறுதியா மெதுவா அந்த ஃபிளைட்டை கீழே கொண்டு வராரு. முன்பக்க தயாரிக்க கொஞ்சம் கூட கீழே படாம. அந்த பிளைட் ஸ்லோவானதும் பொறுமையா முன்பக்க தயாரிக்க கீழே இறக்கி எக்ஸ்பீரியன்ஸ் மனுஷனா என்னன்னு காட்டியிருக்காரு அந்த மனுஷன்.